ஒரு நாள் ஹோட்டல் ஒன்றில் அமர்ந்து காப்பி கொடுத்து கொண்டிருந்தார் ஒரு நபர் அவருக்கு சற்று தள்ளி இருந்த மேசையில் ஒரு நண்பர்கள் குழு அமர்ந்திருந்தது அவர்களுக்குள் பேசியபடி உணவருந்தி கொண்டிருந்தனர் எங்கிருந்தோ ஒரு கரப்பான் பூச்சி பறந்து வந்து ஒரு பெண்ணின் தோள் மீது அமர்ந்தது உடனே அந்த பெண்மணி கத்தி கூச்சலிட்டபடி எழுந்தார் அதிர்ச்சியில் உறைந்த முகத்துடன் நடுங்கும் குரலுடனும் பதறியபடி கைகளை வீசி ஆடியபடி எழுந்து கரப்பான் பூச்சியை தட்டிவிட முயற்சி செய்தார் சற்று நேர முயற்சிக்கு பிறகு அதை தட்டி விட்டார் ஆனால் அந்த பூச்சி கீழே விழாமல் அவர் பக்கத்தில் இருந்த மற்றொரு பெண்ணின் மீது போய் அமர்ந்துவிட்டது அந்த பெண்மணி இவரை விட அதிக குரலில் கத்தியபடி அந்த பூச்சியை விரட்ட முயற்சித்தார் சிறிது நேர முயற்சியில் வெற்றியும் பெற்றார் மீண்டும் அந்த பூச்சி பறந்து மற்றொரு மீது அமர்ந்து கொண்டது இந்த முறை அது அமர்ந்த இடம் அந்த ஹோட்டலில் உணவு பரிமாறுபவர் ஒருவரின் தோள்பட்டை அந்த பெண்களின் செயலுக்கு நேர் எதிராக எந்த பதட்டமும் இன்றி அந்த கரப்பான் பூச்சியின் நடமாட்டத்தை கவனித்து சரியான நேரத்தில் அதனை தன் கைவிரல்களால் பிடித்து வெளியே இருந்தார் இதனை பார்த்த அவர் சிந்திக்க தொடங்கினார் அந்த பெண்களின் செயல்களுக்கு காரணம் அந்த கரப்பாம்பூச்சியா இல்லை அந்த பெண்களின் பயந்த சோபம்தான் அவர்களை பதட்டப்பட செய்து உள்ளது அதே நேரம் அந்த உணவு பரிமாறுபவரின் தீர்க்கமான பதட்டமில்லாத சிந்தனையால் அவரால் சரியாக அந்த பூச்சியை பிடிக்க முடிந்தது அப்போதுதான் அவருக்கு புரிய தொடங்கியது நமக்கு வெளியில் நடக்கும் எந்த நிகழ்வும் நம் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை நம்மை பாதிக்காது நம்மால் எந்த சூழலையும் எதிர்கொள்ள முடியும் அதற்கு தேவை மனக்கட்டுப்பாடுதான் எந்த ஒரு விஷயம் குறித்து உடனடியாக முடிவு முடிவு எடுப்பதை விட சிந்தித்து முடிவு எடுப்பதுதான் பயன்தரும் என்றார் இந்த கதை மூலம் கருத்து யாதனில் எந்த ஒரு விஷயத்திற்கும் உடனடி முடிவு எடுப்பதை விட சிந்தித்து முடிவு எடுப்பதுதான் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு சிறந்தது என்பது தெளிவாகிறது